அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹலாலான முறையில் சம்பாதிப்பதின் பயன்களும் பரக்கத்துகளும். மனிதன் வாழ்வதற்கு பல்வேறு பொருட்களின் தேவையுடையவனாக இருக்கிறான். வசிப்பதற்கு ஒரு வீடும், உடலை மறைப்பதற்கு ஆடையும், உயிருடன் இருப்பதற்கு உணவும் தேவைப்படுகின்றன. எனவே உணவு, ஆடை, இடம் இவை மனிதனுக்கு அடிப்படை தேவையாகும். அல்லாஹ்வை அறியாத, ஈமான் கொள்ளாத மக்கள் தங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஹராம் ஹலாலை பற்றி சிந்தனை செய்வது கிடையாது. இதனால் அவர்கள் வட்டியை உண்கின்றனர், மதுவும் அருந்துகின்றனர், மற்றவர்களின் பொருளை மோசடியும் செய்கின்றனர், வியாபாரத்திலே ஏமாற்றுதலும் மோசடியும் செய்கின்றனர். ஆனால் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களுக்கு ஒருபோதும் இவை அனுமதியில்லை. இவர்கள் ஹலாலான சுத்தமான பொருட்களை தேர்ந்தெடுப்பது அவசியமாகும் மற்றும் ஹராமானவற்றை தவிர்த்து கொள்வது மிக மிக அவசியமானதாகும். குறிப்பாக தம் சம்பாத்தியத்திலும் உணவிலும் இவ்விஷயங்களில் தனி கவனம் செலுத்துவது அவசியமானதாகும். எல்லா நிலையிலும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹலாலான உணவின் கவலமே வயிற்றினுள் செல்ல வேண்டும். ஹராமான கவலம் சென்றுவிடக்கூடாது. ஹராமான உணவின் மூலம் வளர்ந்த சதை துண்டு சுவனம் செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் காரணமாகவே ஹதீஸில் ஹலாலான உணவை தேடுவது கடமை என கூறப்பட்டுள்ளது. ஹலாலான உணவிற்கு எண்ணற்ற பரக்கத்துகளும் பிரயோஜனங்களும் உள்ளன. ஹலாலான உணவின் பரக்கத்தால் உள்ளத்தில் ஒளி ஏற்படுகிறது, நல்ல அமல்கள் செய்யும் வாய்ப்பு கிடைக்கிறது, மேலும் துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒரு பிரயாணி மற்றும் சிரமத்தில் அகப்பட்டவனின் துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அவரது உணவும் குடிப்பும் ஹராமான காரணத்தினால் அவரது துவா மறுக்கப்படுகிறது. இன்று அதிகமான மக்கள் எனது துவா ஏற்கப்படுவதில்லையே என முறையிடுகின்றனர். அவர்கள் தங்களின் நிலைகளை சற்று கவனித்து பார்க்கவும். அதாவது தமது வாழ்க்கையில் ஹராமான வருவாய் இருக்கிறதா? அப்படி ஹராமான வருவாய் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக அவர்களின் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் நமது வருமானத்தை ஹலாலான முறையில் மாற்றி அதன் பரக்கத்துகளையும் அளவில்லா நன்மைகளையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் நபியவர்களின் பொருத்தத்தையும் பெற்று மரணிக்க எல்லாம் உள்ள அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.